12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 7 வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி 7.2இல் நான்காம் கணக்கு பார்க்கலாம். y² minus 4xy சமம் x² plus 5 என்ற வளைவரைக்கு எப்புள்ளிகளில் வரையப்படும் தொடுகோடு கிடைமட்டமாக இருக்கும் என கேட்கப்பட்டுள்ளது. ஒரு வளைவரையின் சமன்பாடு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வளைவரைக்கு வரையப்படக்கூடிய தொடுகோடு கிடைமட்டமாக இருக்கும் என கொடுக்கப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு ஒரு வளைவரை x அச்சு y அச்சு, இது ஒரு வளைவரை எனில் இந்த வளைவரைக்கு வரையப்படக்கூடிய தொடுகோடு மட்டும் நம்ம வரைஞ்சிடறோம், கிடைமட்டமாக அமைவது என கொடுக்கப்பட்டுள்ளது. தொடுகோடானது கிடைமட்டமாக அமைஞ்சது அப்படின்னா அந்த இடத்துல கோண மதிப்பு நமக்கு பூஜ்ஜியமாக அமையும். தொடுகோடு கிடைமட்டமாக அமையும் பொழுது கோண மதிப்பு பூஜ்ஜியம். இப்போ கோண மதிப்பு தெரியும் பொழுது சாய்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை m equal to tan theta ஆகும். M equal to tan theta. கோணம் தீட்டாவிற்கு பதிலாக பூஜ்ஜியம் என பிரதியிடும் பொழுது tan 0 டிகிரியின் மதிப்பானது 1, tan 0 டிகிரியின் மதிப்பு பூஜ்ஜியம். எனவே சாய்வு m இன் மதிப்பு பூஜ்ஜியம் ஆகும். சாய்வு m இன் மதிப்பு பூஜ்ஜியம். இந்த m இன் மதிப்பை கொண்டு நம்ம வளைவரையை வகையிட்டு புள்ளிகள் கணக்கிடணும். வளைவரையானது y² minus 4xy சமம் x² plus 5. சமன்பாட்டை xை பொறுத்து வகையிடலாம். அப்படி xை பொறுத்து வகையிடும் பொழுது y square y என்ற மதிப்பை xை பொறுத்து வகையிடுறோம். அப்போ 2y, xை பொறுத்து வகையிட்டோம்னா 2xன்னு இதோட நிப்பாட்டிக்கலாம். ஒய்யை xை பொறுத்து வகையிடும் பொழுது அடுக்கு முன்னாடி வந்துடும், அடுக்கில் ஒன்று குறைஞ்சு இன்ட்டு என்ன மதிப்பு வரும்னா dy by dx. அடுத்து மைனஸ் 4 பெருக்கல் xy, 4 பெருக்கல் xyல நம்ம பயன்படுத்தக்கூடியது uv என்ற வகையீட்டை பயன்படுத்துகிறோம். யூவியை வகையிடும் பொழுது uv dash plus vu dash, uv dash plus vu dash. ஒரு மதிப்பை நிலையாக வச்சுட்டு மற்றொரு மதிப்பை வகையிடுறோம். அப்போ ஒய்யை எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது dy by dx. அடுத்து v, y அப்படியே வச்சுட்டு எக்ஸை வகையிடும் பொழுது எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது மதிப்பானது 1. வலதுபுற மதிப்பு எக்ஸ் ஸ்கொயரை எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது அடுக்கு 2 முன்னாடி வந்து அடுக்கில் ஒன்று குறையும் பொழுது எக்ஸ் 5 என்ற மதிப்பானது மாறிலி மதிப்பு பூஜ்ஜியம் ஆயிடும். இதை பெருக்கலாம். 2y பெருக்கல் dy by dx minus 4 பெருக்கல் 4x பெருக்கல் dy by dx minus into plus minus 4 பெருக்கல் y எனும் பொழுது 4y சமம் 2x. முதல் இரண்டு உறுப்புகள்லையும் ஒரு dy by dx வெளியில் எடுத்துடலாம். அப்படி dy by dx வெளியில் எடுக்கும் பொழுது மதிப்பானது இதே போல் இரண்டையும் சேர்த்து வெளியில் எடுக்கலாம். 2 dy by dx வெளியில் எடுக்கும் பொழுது முதல் உறுப்பில் y மட்டும் இருக்குது. இரண்டாம் உறுப்பில் பார்த்துட்டோம்னா 4 ரெண்டால் வகுக்கும் பொழுது மதிப்பு 2, x 1 இருக்குது, மைனஸ் 2x. 2x வலதுபுறம் எழுதிட்டு மைனஸ் 4y இடதுபுறம் இருந்து வலதுபுறம் கொண்டு வரப்போ ப்ளஸ் 4yன்னு ஆகும்.
2 பெருக்கல் dy by dx பெருக்கல் y minus 2x. வலதுபுற மதிப்பிலையும் ஒரு 2 பொதுவாக வெளியில் எடுக்கும் பொழுது மீதம் இருக்கக்கூடியது முதல் உறுப்பில் x, இரண்டாம் உறுப்பு 4 இரண்டால் வகுக்கும் பொழுது 2y. 2 2 இருபுறமும் கேன்சல் ஆகும் பொழுது dy by dx மட்டும் இடதுபுறம் வைக்கலாம். x plus 2y வலதுபுற மதிப்பு y minus 2x பெருக்கல்ல இருக்கிறது வலதுபுறம் கொண்டு போகிறப்ப வகுத்தல்ல வந்துடும். எனவே y minus 2x என கிடைக்கும். dy by dx என்பது தான் சாய்வு. சாய்வின் மதிப்பானது x plus 2y y minus 2x. சாய்வின் மதிப்பு 0 என கணக்கிட்டிருக்கிறோம். கிடைமட்டமாக தொடுகோடு இருக்கும் என்ற நிபந்தனையை வச்சு அப்போ 0ன்னு சாய்வுக்கு பிரதியிடும் பொழுது 0 plus x plus 2y by y minus 2x. Y minus 2x ஆனது வலதுபுறம் இருந்து இடதுபுறம் பெருக்கல்ல வரும் பொழுது பூஜ்ஜியத்தால் பெருக்கும் பொழுது மதிப்பு 0 ஆயிடும். x plus 2y, x plus 2y என கிடைக்கிறது. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி அமைக்கும் பொழுது சமன்பாடானது x plus 2y சமம் 0, ப்ளஸ் 2y ஆனது வலதுபுறம் வரப்போ மைனஸ் 2yன்னு ஆகும். எக்ஸின் மதிப்பானது மைனஸ் 2y. இந்த எக்ஸின் மதிப்பை வளைவரையின் சமன்பாட்டில் பிரதியிட்டு அனைத்தையும் ஒய் என்ற மாறிக்கு மாற்றிட்டு ஒய்யின் மதிப்பை கணக்கிடலாம். வளைவரையின் சமன்பாடானது y square minus 4xy சமம் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 5. இதில் எக்ஸின் மதிப்பை பிரதியிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 2y என ஒன்றில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பானது எக்ஸிற்கு பதிலாக மதிப்பு பிரதியிடுறோம். முதல் மதிப்பு ஒய்ன்னே இருக்கு. அப்போ ஒய் ஸ்கொயர் மைனஸ் 4 பெருக்கல் எக்ஸிற்கு மைனஸ் 2y பெருக்கல் ஒய், வலதுபுறம் எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸுக்கு மதிப்பு மைனஸ் 2y ஒரு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் 5, y square minus into minus plus 4 2 8, y பெருக்கல் ஒய் எனும் பொழுது y square equal to minus வர்க்கப்படுத்தும் பொழுது ப்ளஸ் ஆயிடும். 2 பெருக்கல் 2 4, ஒய் பெருக்கல் ஒய் ஒய் ஸ்கொயர் சமம் ப்ளஸ் 5. இடதுபுற மதிப்பை கூட்டும் பொழுது 1 ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் 8 ஒய் ஸ்கொயர், 1 plus 8 மதிப்பானது 9 ஒய் ஸ்கொயர். வலதுபுறம் இருக்கக்கூடிய 4 ஒய் ஸ்கொயர் இடதுபுறம் கொண்டு வரப்போ மைனஸ் 4 ஒய் ஸ்கொயர் சமம் 5, 9 மைனஸ் 4 மதிப்பானது 5 ஒய் ஸ்கொயர் சமம் 5. ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு 5 பெருக்கல்ல இருக்கக்கூடிய 5 வலதுபுறம் போகிறப்ப வகுத்தல்ல ஒய் ஸ்கொயரின் மதிப்பு 1 ஆகும். ஒய் ஸ்கொயரின் மதிப்பு 1னா தேவையானது ஒய் தான், வர்க்கமூலம் எடுக்கலாம். ஒன்றின் வர்க்கமூலம் எனும் பொழுது வர்க்கமூலம் எடுக்கும் பொழுது ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுப்போம். ஒன்றின் வர்க்கமூலம் 1, ஒய்யின் மதிப்பு ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 ஆகும். ஒய் ஈக்குவல் டு 1 மைனஸ் 1 எனும் பொழுது எக்ஸின் மதிப்பு கணக்கிடலாம். எக்ஸ் என்பது என்னன்னு எழுதியிருக்கிறோம்? மைனஸ் 2y என சமன்பாடு 2 எழுதியிருக்கிறோம். அதில் பிரதியிடுவோம். ஒய் ஈக்குவல் டு 1 எனும் பொழுது எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 2 பெருக்கல் 1 மதிப்பானது மைனஸ் 2. ஒய் ஈக்குவல் டு மைனஸ் 1 எனும் பொழுது எக்ஸின் மதிப்பு மைனஸ் 2 பெருக்கல் மைனஸ் 1, மைனஸ் இன்ட்டு மைனஸ் plus 1 பெருக்கல் 2 மதிப்பானது 2. தேர்ஃபோர் தேவையான புள்ளிகள் எக்ஸ் கமா ஒய் எழுதணும். தேவையான புள்ளிகள் 1 கமா மைனஸ் 2 மற்றும் மைனஸ் 1 கமா 2 ஆகும்.